தானி அடிக்கடி கலைப்புலி தானு அடிக்கடி துருவ நட்சத்திரம் திரைப்படம் தொடர்பாக என்னிடம் கேட்டுக்கொண்டிருப்பார். இயக்குனர் லிங்குசாமியும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்தார். இருந்த போதிலும் அவர்களுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதை நான் புரிந்து கொண்டேன் என கௌதம் வாசுதேவ் மேனன் தெரிவித்துள்ளார். மேலும் துருவ நட்சத்திரம் திரைப்படத்திற்கு ஏற்பட்ட சிக்கல் ஒன்றும் புதிது அல்ல, பல திரைப்படங்களுக்கு நடப்பதுதான். இது ஒன்றும் புரிந்து கொள்ள முடியாத ராக்கெட் சயின்ஸ் இல்லை. நான் தயாரித்ததால் தான் இந்த படத்திற்கு பிரச்சனை ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் நான் இந்த படத்தை தயாரிக்கவில்லை. இந்த படத்தை வெளியிடும் பணியை தான் நான் செய்தேன். படம் ரிலீஸ் தொடர்பான பிரச்சனை யாரும் கண்டு கொள்ளவில்லை. அது தொடர்பாக என்னிடம் பேசவும் இல்லை. இந்த படம் நிச்சயம் வெளியாகும் என நான் நம்புகிறேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் மம்முட்டி நடித்திருக்கும் Dominic and the ladies purse என்ற திரைப்படம் விரைவில் திரையரங்குகளில் வெளியாகவுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த துருவ நட்சத்திர படம் ரொம்ப நாளாக கிடப்பில் இருக்கிறது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை தருதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படம் அந்த டைம்.